DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று விதைத்ததே அறுவடையாகும் என்ற ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு பெண்மணி ஒருவர் இருந்தார். அவர் மிகவும் இரக்க சுபாவம் உள்ளவர். அதனால் ஒவ்வொரு நாளும் யாருக்காவது தான் ஏதாவது உணவை அளிக்க வேண்டும் என்பதில் விருப்பமுடையவளாக இருந்தால், அதனால் அவள் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய மூன்று இட்லி கொண்ட ஒரு பார்சலை தனது மதில் மீது வைப்பார். அதில் போபவர்கள் அதை எடுத்து போவது வழக்கம். தொடர்ந்து ஒரு பூனர் கிழவன் ஒருவர் அந்த இட்லியை எடுத்துக்கொண்டு போவார். எடுத்துக்கொண்டு போகும்போது அவர் தனது வாய்க்குள் ஏதோ முணுமுணுத்து கொண்டு செல்வது வழக்கம். அவை ஒரு நாள் அந்த பெண்மணி அந்த மதில் அரு ஓரமாக போய் நின்று காது கொடுத்து கேட்கின்றார், அவர் என்ன சொல்கின்றார் என்று. நீ செய்த பாவம் உன்னை சேரும், நீ செய்கின்ற புண்ணியம் உனக்கு பலன் கிடைக்கும் என்று சொல்வது. அதாவது நீ செய்த பாவம் உன்னிடமே இருக்கும், நீ செய்த புண்ணியம் உன்னை சேரும் என்று சொல்கின்றார். ஒவ்வொரு நாளும் அப்படியே செய்து கொண்டு போகும்போது இந்த ஒரு கட்டத்திலே இந்த பெண்மணிக்கு சரியான சலிப்பு ஏற்படுது. நான் ஒவ்வொரு நாளும் வைக்கின்ற உணவை எடுத்துக்கொண்டு போகிறேன், ஒரு நன்றி சொல்ல வேண்டாம் அல்லது நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டாம், ஒன்றுமே சொல்லாமல் எந்த நாளுமே இப்படி சொல்லி கொண்டு போகின்றார் என்று மனவருத்தம் அடைந்த அந்த பெண்மணிக்கு கோபமும் வருகின்றது. ஒவ்வொரு ஒரு நன்றியாவது சொல்லக்கூடாது, ஒவ்வொரு நாளும் நான் செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு ஒரு நாள் இவர் என்ன செய்கின்றார் என்றால், அந்த இட்லிக்குள் விஷத்தை கலக்கின்றார். கலந்து போட்டு பேர்ந்தவருக்கு அந்த இரக்க சுபாவம் உள்ள பெண்மணி என்றபடியால் அதை பேர்ந்து கொண்டே கொட்டிவிட்டு மீண்டும் ஒரு நல்ல மூன்று இட்லியை பார்சல் பண்ணி அங்கே வைத்து விடுகின்றார். அவரை அவர் அதனை எடுத்துக்கொண்டும் நீ செய்த பாவம் உன்னிடமே இருக்கும், நீ செய்த புண்ணியம் உன்னை வந்து சேரும் என்று சொல்லிக் கொண்டு போகின்றார். ஆகவே அன்று அடுத்த நாள் மதியம் ஒரு ஊத்தை அழுகல் உடுப்புகளுடன் அந்த ஒரு சரியான ஒரு ஒருவர் வந்து இந்த கதவை தட்டுகின்றார். அந்த கதவை திறந்த அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். ஆனால் தன்னுடைய மகன் என்றதை கூட அவ அடையாளம் காணவில்லை. அவ்வளவுக்கு அவருடைய உடைகள் எல்லாம் அழுக்கடைந்து ஆளே கோலம் மாறி போய் இருக்கின்றார். அப்ப அவர் சொல்கின்றார், தான் வெளியூருக்கு வேலைக்கு போய் நிறைய சம்பாதித்து கொண்டு வருவேன் என்று சென்றவர், ஆனால் ஒரு மாதம் கழித்து இவ்வாறு ஒரு கோலத்தில் வந்ததை கண்டு அந்த தாய் வருந்தி நிற்கின்றாள். அப்பொழுது அவர் சொன்னார், தான் போகும்போது தன்னுடைய ஆஹ் பர்ஸை யாரோ களவெடுத்து விட்டார்கள் என்று. அதனால் தனக்கு அங்கிருந்து தனக்கு தெரிந்தவர்கள் ஒருத்தரும் தெரியாதபடியால் தான் கால்நடையாக நீண்ட தூரம் பசியோடு நடந்து வந்தது என்று சொல்லியும், அவ்வாறு வரும்போது தான் மயங்கி விழுந்து விட்டேன். மயங்கி விழுந்த போது தான் கண் விழித்து பார்த்த போது ஒரு கூனற் கிழவன் ஒருவர் தனக்கு த தண்ணியை தந்து தன்னை ஆசுவாசப்படுத்தி தன்னை ஒரு கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் தனக்கு மூன்று இட்லியை தந்து அந்த இட்லியை தன்னை சாப்பிட சொல்லி வைத்து அந்த அவர் தந்த அந்த சாப்பாட்டின் தெம்புடன் தான் தான் மிகுதி நேரம் நடந்து வந்தேன் என்று சொல்கின்றார். அப்பொழுது அந்த தாய்க்கு தாய் அப்பொழுதுதான் யோசிக்கின்றார், அந்த கூனற்கிழவன் ஒவ்வொரு நாளும் அந்த சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தத்தை, நீ செய்த பாவம் உன்னை சேரும், உன்னிடமே இருக்கும், நீ செய்த பாவம் உன்னிடமே இருக்கும், நீ செய்த புண்ணியம் உன்னை வந்து அடையும் என்ற அந்த வார்த்தைகளினுடைய அர்த்தத்தை அவர் புரிந்து கொள்கின்றார். ஆம் அன்பானவர்களே, நாங்கள் அனைவரும் நாங்கள் செய்கின்ற புண்ணியம் ஏதோ ஒரு வழியில் அது எங்களை வந்து சேரும். ஆகவே எங்களை நாங்கள் செய்கின்ற அந்த புண்ணியத்தை செய்யும் போது சில பேர் நாங்கள் சலித்துக் கொள்கின்றோம், நாங்கள் என்ன செய்தாலும் எங்களுக்கு என்ன வந்து கிடைக்குது என்று. ஆகவே ஏதோ ஒரு வகையிலே எங்களுக்கு நாங்கள் செய்த அந்த புண்ணியம் நிச்சயமாக எங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆகவே நாங்கள் தானங்களில் சிறந்த தானம் இந்த மற்றவர்களுக்கு உணவு அளிப்பது. அந்த தூய கைங்கரியத்தை நாங்கள் செய்து எல்லோரும் அன்போடும் நிறைவோடும் வாழ்வோம் என்று கூறி இனிய வாய் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.